இந்தியா முழுவதும் மும்மொழி கொள்கை இல்லை என்றால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஏன்? அதான் கேள்வி. இதில் தான் முதலமைச்சருடைய திறனை, முதலமைச்சருடைய ஆற்றலை, முதலமைச்சருடைய முகத்தை நான் பார்க்கிறேன். இந்த மேடை யார் அமைச்சது? அறநிலையத்துறை அமைச்சர். அறநிலையத்துறை அமைச்சர் அமைச்சிருக்கார். அவருக்கு தெரியும் ஒரு பாடல், தமிழச்சிக்கு தெரியும். முருகனை பற்றி பாடும்போது ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றேன்னு ஒரு பாடல் இருக்கு, தெரியுமா உங்களுக்கு? தெரியும். ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே, ஒரு முகம். அவர் பதவி ஏற்றான்று அந்த முகத்தை பார்த்தார். ஏறுமையில் ஏறி விளை ஆடு முகம் ஒன்றே, ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே, கூறுமடி ஆர்கள் வினை தீர்க்க முகம் ஒன்றே, குந்துருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே. அந்த முகத்தை எல்லாம் பார்த்துட்டோம். 4 வருஷத்தில் பார்த்துட்டோம். 5வது வருஷத்தில் பார்க்கது மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே. அந்த முகத்தை இன்னைக்கு பார்க்கிறோம். மாறுபடு சூரரை முகம் ஒன்றே. அடுத்த முகம் அடுத்த ஆண்டு வரும்னு இந்தியா கூட்டணி நம்புகிறது. வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று. வள்ளினா தேர்தல் வெற்றின்னு வச்சுக்கோங்க. வள்ளிங்கிறது இப்ப பொருள் தேர்தல் வெற்றி. அது அடுத்த வருஷம். இந்த வருஷம் நம்முடைய நலனை எதிர்ப்பவர்கள், தமிழ்நாட்டு நலனை எதிர்ப்பவர்கள், நம்முடைய தனித்தன்மையை எதிர்ப்பவர்கள், நம்முடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை எதிர்ப்பவர்கள், நம்முடைய கல்வி தனித்தன்மை, கல்வி தகுதிகள் அதையெல்லாம் எதிர்ப்பவர்கள், அவர்களை எதிர்த்து ஒரே முகத்தோட தமிழ்நாடே நிற்க வேண்டும். ஒரு முகத்தோடு தமிழ்நாடை எதிர்க்க வேண்டும். இன்னொரு சோதனை வந்திருக்கிறது, தொகுதி மறுசீரமைப்பு. இதையும் மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். 1931ல.